இந்த உறுப்பினர் அட்டை கொடுத்த பின்னாடி கிளைக்கழக தேர்தல் வரும். இந்த மாதையை சொன்ன மாதிரி கிளைக்கழக தேர்தல் வரும். கிளைக்கழக தேர்தல் வரும்போது இந்த உறுப்பினர் அட்டையை முழுசு எடுத்துட்டு போகணும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, அந்த இருபத்தஞ்சு அட்டை இருக்குதுன்னா பிரிச்சுக்கவே மாட்டோம். அந்த தேர்தல் நடத்தும் போது அது எடுத்துட்டு வருவாங்க தலைவருங்க, அது காட்டுவாங்க, கையெழுத்து போடுவாங்க, கிளைக்கழகத்தை அமைச்சிட்டு அவங்களே எடுத்து போயிடுவாங்க. கட்சிக்காரங்க அந்த கார்டை கொடுக்க மாட்டாங்க முன்னெல்லாம். இப்ப அதெல்லாம் கூடாது, கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இதை சொல்றோம். இது ஒண்ணு. இதுக்கு பின்னாடி தான் இப்போ செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டம் இப்ப நடத்திருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு நம்ம நடத்தி. அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பின்னாடி இப்ப நடத்துறோம். இங்க நம்முடைய பருவூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் பல்வேறு வகையில எல்லாம் வரலாறு எல்லாம் சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க. அதுவும் நம்ம மாதை நல்லா உண்மை என்ன ஒண்ணுன்னா இந்தந்த தேதி இந்தந்த இடத்துல இந்தந்த தேதியில அதிமுக வெற்றி பெற்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, அது முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம ஜெயிக்கணும். நாம இதுல இருந்து இது வரையிலும் ஜெயிச்சதெல்லாம் நீங்க உழைச்சுதான் ஜெயிச்சிருக்கோம். இங்க முன்னாடி உட்காந்துருக்கீங்க இல்லையா, நீங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் போராடிதான் பெரிய வெற்றியை தேடி கொடுத்துருக்கீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம வெற்றி வாய்ப்பு இழந்தோம்னா பல காரணங்கள், பல காரணங்கள்.
சொல்லுங்கள்.
அது என்ன பல காரணம்னா, ஏற்கனவே நாம ஒற்றுமையா இருந்த இந்த இயக்கம்
ம் சொல்லுங்கள்.
சுயநலவாதிகள் சில பேரால வந்து இந்த கட்சியை கைப்பற்றணும்னு முயற்சி பண்ணாங்க, முடியல.
தமிழ் வார்த்தைகளா?
அந்த ஒரு சிறு கூட்டம் வெளியே போச்சு, அவங்களை வெளியேற்றணும்.
தமிழ், தெலுங்கு, கன்னடம்.
அவங்க விமர்சனம் பண்ணாங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் என்ன பண்ணாரு, அதிமுக நாளா உடைஞ்சு போச்சு, நாளா பிரிஞ்சு போச்சு, அதுக்கு சக்தி இல்லை, அவங்களுக்கு தான் எதிர்காலம் இல்லை அப்படின்னு அவர் சொல்ல, அதை பயன்படுத்தி பத்திரிகைகளும் ஊடகங்களும் அது பெருசா நீங்க டிவியில கூட பாத்தீங்கன்னா, அந்த டிபேட்ல பாத்தீங்கன்னா எல்லாரையும் நம்மளதான் அட்டாக் பண்ணுவான். உட்கார்ந்து பேச அந்த பேசுறான் இல்லையா, பேசும்போது எல்லாரும் நம்மளதான் திட்டுவான், நம்மளதான் அட்டாக் பண்ணுவான். அது நம்மளை அட்டாக் பண்ணனாலே அது ஓடாது. இது போன்ற ஒரு சூழல் தான் ஒரு சராசரி மனுஷன் இப்ப நம்ம கட்சிக்கு போடக்கூடிய உணர்வுள்ள அந்த வாக்காளர் பெருமக்கள் நமக்கு போட்டுறாங்க. எல்லாருமே நமக்கு போடுறதில்லை. கட்சி இல்லாத, கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத, ஏதோ தொழில் பண்ணி, விவசாய வேலை பண்ணி, இல்லை கூலி வேலை பண்ணி, இல்லை வியாபாரம் பண்ணி இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் பொதுவா நம்ம கட்சி நல்ல கட்சின்னு இது வரையும் போட்டு வந்தாங்க. கடந்த தேர்தலில் ஏன் போடலன்னா, ஏப்பா நல்ல கட்சி ஏன் இப்படி ஆயிப்போச்சு, என்ன ஆச்சு, ஏன் அப்படி பேசுறாங்க எல்லாம், எதுக்கான இது ஏன் இப்படி போய் ஆயிப்போச்சு அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டு ஒரு ரெண்டு பர்சன்ட் நாலு பர்சன்ட் பிரிஞ்சுனாலையா, நாலு பர்சன்ட் ஆயிடுச்சு, ரெண்டரை லட்சம் ஓட்டு, ஒரு நாலு நாலு எட்டு ஒரு ரெண்டு பத்தாயிரம் ஓட்டு போயிடுச்சா, அதுலதான் நாம் தோத்துட்டோம். இப்ப தோத்துட்டோம். ஜெயிச்சார் ஒருத்தர், dmk ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, இந்த தொகுதியை சேர்ந்தவர், ஒரு தனவந்தன், நல்ல ஒரு தொழில் பண்ணக்கூடியவர். சரி, அவர் வந்த பின்னாடி திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. நாம் இப்ப இப்ப வந்து நாம் இதெல்லாம் போய் சொல்லணும். இப்ப நம்ம வந்து செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் தான். சரிப்பா, நாங்க போனதாட்டி தான் ஏமாந்துட்டோம், தோத்துட்டோம். சரி, இந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல நீங்க எங்களுக்கு என்னப்பா பண்ணாங்க, யார்கிட்ட சொல்லணும்? நம்ம பக்கத்து ஊருக்காரங்கிட்ட கேட்கணும். நமக்கு என்ன பண்ணாங்க, அவங்க என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, பருவூருக்குன்னு என்ன கொண்டு வந்திருக்காங்க, நம்ம எம்எல்ஏ என்ன கொண்டு வந்திருக்காரு, இந்த கவர்மெண்ட் என்ன கொண்டு வந்திருக்கு, யோசனை பண்ணி பாருங்க. ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதெல்லாம் வந்து நிரந்தரமான ஒரு வளர்ச்சிக்கு அது அடிகொள்ளாது. செலவு காசு, லஞ்சம், நீ அடுத்த முறை ஓட்டு போடுறதுக்கு கொடுக்கறது அது. ஆனா நம்ம அம்மா ஆட்சியில் இருந்தாங்க, தலைவர் ஆட்சியில் இருந்தாங்க. அது குறிப்பா நம்ம அம்மா ஆட்சி இருக்கும்போது இந்த பர்கூருக்கு காங்கிரஸ்கார ஆட்சியில திமுக ஆட்சியில என்னென்ன செஞ்சிருக்காங்க நாம சொல்லணும். இருபது வருஷம் காங்கிரஸ் செஞ்சுப்பா, என்ன நம்ம கொண்டு வந்தாங்க நம்ம ஊருக்கு? ஒண்ணு இல்லை. அப்புறம் கருணாநிதி முதலமைச்சர் ஆனார், என்னென்ன கொண்டு வந்தாங்க? ஒண்ணு இல்லை. சரி, நம்ம அம்மா நம்ம ஓட்டு போட்டு நம்ம அம்மாவை முதலமைச்சர் ஆக்கணும், என்னென்ன கொண்டு வந்தாங்க? ஒவ்வொன்னா சொல்லி வரலாம், ஒவ்வொன்னா சொல்லி வரலாம். முதல்ல கல்வி எடுத்துக்கலாம். கல்வி எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா தொகுதியில் இருக்கிற எல்லா ஊர் கிராமத்துலயும் இருக்கிற ஸ்கூலுக்கு முழுமையான பசங்க உட்கார்ந்து படிக்கிறதுக்கு கட்டடத்தை கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா தான். எல்லா ஊருக்கும் கொடுத்தாங்க. அப்ப நான் மாவட்ட செயலாளர் இருந்தேன். இந்த வருஷம் கொடுத்தாங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு ஒரு ஷேர் ஐம்பது ஸ்கூலுக்கு இன்னும் வந்து குழந்தைங்க வெளியில உட்காராங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இருபது ஸ்கூல் பில்டிங் கொடுத்தாங்க. அடுத்த வருஷம் இருபது, அடுத்த வருஷம் பத்து. மூணே வருஷத்துல ஓரளவுக்கு பர்கூர் தொகுதிக்கு உட்பட்ட எல்லா கிராமத்து பள்ளிகளுக்கும் கட்டடத்தை கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா. எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம குழந்தைங்க மழை பெஞ்சா மரத்தில் வெயில் இருந்தா மரத்தில் உட்காந்து படிச்ச பிள்ளைங்க மழை பெஞ்சா வீட்டுக்கு போயிடுறது. ஆனா முத முறையா தொகுதி முழுவதும் குழந்தைகளை பாதுகாப்பாக படிப்பதற்கு கட்டடத்தை வழங்கியவர் புரட்சி தலைவர். அதை சொல்லணும். அதே மாதிரி அடுத்தது அம்மா வந்து நம்ம பர்கூர் தொகுதியில ஏன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரே ஒரு காலேஜ் தான் காங்கிரஸ்காரங்க ஆட்சியில் வந்தது, கிருஷ்ணகிரி ஆர்ட்ஸ் காலேஜ், அது ஒண்ணுதான். அம்மா வந்த பின்னாடி தான் முத முத ஒரு பெண்கள் கலைக்குது. இல்லை நம்ம ஊர்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல பெண் பிள்ளைகள் படிச்சுட்டு வெளியில அனுப்புறதுக்கு பயம், வெளி மாவட்டத்தில் போய் படிக்கிறதுக்கு அனுப்புறதுக்கு பயம். அனுப்பாத அதோட எஸ்எல்சி முடிச்சா சரி கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனா உயர்கல்வி படிக்கணுன்ற ஒரு வாய்ப்பு வரும்போது நம்ம மாவட்டத்துல உயர்கல்வி இல்லை, காலேஜ் இல்லை. வந்த மூணே மாசத்துல ஆர்ட்ஸ் காலேஜ் கொடுத்தாங்க. கொடுத்து எங்கிட்ட தான் சொன்னாங்க, முனுசாமி ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கொடுக்குறேன், நீ பண்ணுங்க. நான் என்ன பண்ணேன், கிருஷ்ணகிரி சென்டர்ன்றதுனால அம்மா கிட்ட சொல்லி கிருஷ்ணகிரியில போட்டேன். கிருஷ்ணகிரி உமன்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜ் தான் ஏரியில இடத்த பிடிச்சி போட்டு விட்டோம். அடுத்த ஒரு மூணு மாசம் கழிச்சு கூப்பிட்டாங்க, அந்த காலேஜ் எங்கப்பா, எங்க இருக்குது, எங்க ரன் ஆகுது? அம்மா கிருஷ்ணகிரில. கிருஷ்ணகிரியா? ஏம்பா எந்த தொகுதியில போட்டுனா நீ கிருஷ்ணகிரியில போட்டுக்கிற? கோச்சினாங்க. அமைதியா நின்ன. வேற என்ன பண்ண முடியும்? நான் ஒரு கணக்கு போட்டேன். மாவட்டத்தினுடைய மையப்பகுதி கிருஷ்ணகிரி, எல்லா குழந்தைங்களும் பஸ் ஏறிச்சுன்னா எல்லா பஸ்ஸும் கிருஷ்ணகிரி வருது, அதனால அந்த குழந்தைங்க வர்றதுக்கு நல்லா இருக்குன்னு நான் அந்த யோசனை போட்டேன். சொல்லி முடிச்சு ஒரு மூணு மாசம் கூட ஆகல, கலெக்டர் வராரு என்கிட்ட, சார் பர்கூர்ல உமன்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜ் வைக்கணும், இடத்த பார்க்கலாம் வாங்க. அப்புறம் தான் அந்த இடத்த எட்டு பத்து ஏக்கரா பத்து ஏக்கரா அது. கலெக்டர் நாற்பதாயிரம் தான் கொடுக்குறேன்னாரு. நிலத்துக்காரன் எண்பதாயிரத்துக்கு கம்மி இல்லைன்ட்டான். சரி நீ நாலாயிரம் நாற்பதாயிரம் கொடு, நாங்க மீதி போட்டு கொடுக்குறோம் அம்மாளுக்கு அப்படின்னு போட்டு எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த இடத்தை பில் பண்ணி அடுத்த வருஷமே பர்கூர் மக்களுக்காக பெண்கள் கலைக்கல்லூரியை கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா. இவங்க யாரெல்லாம் கொடுத்துருக்காங்களா? இப்ப ஜெயிச்சுமா ஜெயிச்சாங்களா? இவங்க இவங்க என்ன பண்ணிருக்காங்களா? அப்புறம் என்ஜினியரிங் காலேஜ் ஒண்ணு ரூபாய் நீ கொடுத்துட்டு அவன் வாங்கிட்டு போறான், அந்த சார்ஜ் செலவுக்கு அந்த செலவுக்கு நாய் போகுது. குடிகாரன் புருஷனா இருந்தாலும் கரெக்டா பார்த்தாலும் அன்னைக்கே புடின்னு போயிடுவான். ஆனா இந்த கல்லூரிகள்லாம் வந்த பின்னாடி இந்த பிள்ளைங்கெல்லாம் படிச்சிருச்சுல்ல, இப்ப படிச்ச பின்னாடி என்னாச்சு? வேலைக்கு போகணும். வேலைக்கு போறதும் அம்மா என்ன பண்ணாங்க, நம்ம போச்சப்பள்ளில ஷூ கம்பெனியை தயார் பண்ணாங்க. அம்மா கொடுத்தது. இன்னைக்கு இருபதாயிரம் பேர் வேலை செய்யறாங்க. எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க. எல்லா ஊர்லயும் கம்பெனி பஸ் வருதா இல்லையாம்மா? வருதாம்மா? வருது. நம்ம பிள்ளைங்க படிச்ச பிள்ளைங்க என்ன பண்ணுது? காத்தால ஆறு மணிக்கு எழுந்து நீட்டா போயிட்டு ட்ரெஸ் பண்ணி போதா இல்லையா? அப்ப படிச்சு அந்த இந்த புள்ள வந்து பாஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்குது சம்பாதிக்குதுன்னா அந்த பிள்ளைங்க படிச்சிருந்தா தானே சம்பாதிக்க முடியும். அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஸ்கூல் வேணும்ல, அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு காலேஜ் வேணும்ல, அந்த பிள்ளைங்க படிச்ச பின்னாடி ஃபேக்டரி வேணும்ல. எப்படி பாருங்க, ஒரு சமுதாயத்தை மேன்மைப்படுத்தணுன்றது திட்டங்களை எப்படி நாம கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. நம்ம ஆட்சியில, நம்ம கட்சியில, நம்ம தலைவர்கள் பள்ளியை கொடுத்தாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு கொடுத்தாரு. குழந்தைங்க சாப்பாட்டுக்காக ஸ்கூலுக்கு போச்சுங்க. அம்மா படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாமே கொடுத்தாங்க. அப்புறம் படிச்ச பின்னாடி காலேஜும் வச்சுட்டாங்க. காலேஜ் முடிஞ்சு, சரி காலேஜ் முடிஞ்சிட்டு நீ வேலைக்கு போகணுமே, உனக்கு வேலை கிடைக்கணுமா, அலையக்கூடாது, இந்த டிஸ்ட்ரிக்டே கொடுக்குறேன். அதே மாதிரிதான் நம்ம edapadiyar ஓலா, நம்ம பர்கூர் இன்னைக்கு ஐயாயிரம் பேர் வேலை செய்யலாம். இப்படி குழந்தைங்களை படிச்சு மேலுக்கு வந்து சமுதாய மாற்றத்துக்காக நம்ம திட்டங்களை கொண்டு வரோம். இந்த அஞ்சு வருஷத்துல ஸ்டாலின் என்ன பண்ணாரு, இந்த எம்எல்ஏ என்ன பண்ணாரு? எதுவுமே பண்ண கிடையாது, எதுவுமே பண்ண கிடையாது. ஒரு காரியம் நடந்திருக்கா? எத்தனை பிரிட்ஜு கட்டிருக்கோம் நாம? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பர்கூர் தொகுதியில் இருக்கிற எல்லா பிரிட்ஜும் நாம தான் கட்டினது. ஒரே பிரிட்ஜு கூட திமுக கட்டல, ஒரே பிரிட்ஜு கூட கட்ட கிடையாது திமுக. எல்லாம் நாம தான் கட்டணும், எல்லாம் நாம தான் கட்டணும். எல்லா வசதியும் பஸ் விட்டுறது பாத்தீங்கன்னா, கணக்கு போய் பாத்தீங்கன்னா கிராமத்துல எல்லா பஸ்ஸும் நாம தான் விட்டுருக்கோம். இந்த அளவுக்கு செய்யக்கூடிய கட்சி மீண்டும் நாம ஜெயிக்கணும், இருபத்தாறுல ஜெயிக்கணும். இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் எடப்பாடி கொடுத்து அந்த போட்டியில கலந்துன்னு ஜெயிக்கிற அளவுக்கு சூழ்நிலை அவங்களுக்கு இல்லை. அதனால உள் ஒதுக்கீடா யாருமே சொல்ல, அவர் தான் சொன்னார் ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு ஒதுக்குனார். இந்த வருஷம் மொத்தம் மூவாயிரத்தி சில்லற புள்ளிங்க சேர்ந்துருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, மூவாயிரத்து புள்ளி புள்ளிங்க சேர்ந்துருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு முழுசும் எல்லா செலவும் கவர்மெண்டே பண்ணணும்னு உத்தரவு போட்டவர் edapadiyar. இப்படி எல்லாம் நாம செஞ்சிருக்கிறோம். அதனால நம்ம போய் ஒவ்வொரு கிராமம் உட்கார்ந்து இதுல இந்த பதினெட்டு மாசத்துல உங்களை பொண்ணு குறை சொல்ல முடியாது. உங்க மேடையில் இருக்காங்க பாத்தியா, இவங்க வரணும் உங்ககிட்ட. சும்மா இங்க பேசிட்டு போனா பிரயோஜனப்படாது.
இவங்க உங்ககிட்ட வரணும். வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லணும். நீங்க அங்க உட்காரணும். அங்க உட்கார்ந்து பழைய மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளைக்கழகம் நாம கூட்டம் கூட்டினா எப்படி வரும், அது மாதிரி அந்த அமைப்பை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும், ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்ப இன்னொன்னு சொல்லியிருக்கிறோம், இந்த பூத் வைஸாவே கிளைக்கழகம் ஓபன் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஒரு பூத்துன்னா அந்த பூத்துலேயே கிளைக்கழகம். நம்ம கிராமத்துல ரெண்டு கிராமம் மூணு கிராமம் சேர்ந்தாதான் ஒரு பூத்து வருது. அந்த கிளைக்கழகம் ஏற்படுத்துறதுன்னா அந்த மூணு கிராமத்துல இருக்கிற கட்சிக்காரங்க கூட்டம் உட்கார வச்சு அவங்களே தேர்ந்தெடுக்க சொல்லி அவங்களுக்குள்ளே முடிவு பண்ண சொல்லி நாம அதை நாம அதுல ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. நாம இங்கிருந்து போறோம் பத்தியா, அவங்க நம்ம ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. என்னன்னா கிராமத்துல இங்க நம்மளை வந்து பார்க்காதே, எங்களை பார்க்காதே கட்சிக்காக கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கான். எங்களுக்கு தெரியாது அவரை, எங்களுக்கு தெரியாது. ஆனா கட்சிக்காக உழைப்பான். ஆனா அதே கிராமத்துல அடிக்கடிக்கு வர்றது, எங்களை பார்க்கறது, பேசுறது, பேசி போறது. அப்ப எங்க மனசுல என்ன இருக்குன்னா அந்த கிராமம்னா அந்த தம்பி தான் அப்படின்ற எண்ணம் வரும். அந்த எண்ணம் வந்துச்சுன்னா அந்த கிளைக்கழக அமைப்புக்கும் போது இயற்கையாவே எங்களுக்கு என்ன என்ன வரும், ஏப்பா அந்த ராமச்சந்திரன் இருப்பாரு அவனை பார்த்து போடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுங்க. ராமச்சந்திரன் எங்களோட தொடர்பு வச்சிருப்பான். ஆனா ராமச்சந்திரனோட பல மடங்கு கடுமையா கஷ்டப்படுறவன் எங்களுக்கு தெரியாத அங்க நிறைய பேர் இருப்பான். அதனால நம்ம நமக்கு தெரிஞ்சவங்க அவனை போட்டு சொல்லக்கூடாது. அங்க உட்காருங்க, நீங்க வேடிக்கை பாருங்க, அமைதியா உட்காருங்க. யாருப்பா நீங்க நீங்களே முடிவு பண்ணுங்கப்பா. அப்ப என்ன ஆகுது, அந்த கிராமத்துக்கு போனா உழைக்கிறவன் அங்க தலைவன் ஆயிடுவான், அவனுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க எங்கிட்ட தொடர்பு வச்சுக்கலாம் பாத்தியா, இங்க வேணுமா தான் வருவான், பேசுவான், செய்வான், பண்ணுவான், அவனும் சோறு வாங்கி கொடுப்பான், நாமளும் சோறு வாங்கி கொடுப்போம், அதுதான் விஷயம். ஆனா அங்க போகும்போது அந்த பகுதியில இருக்கிற கட்சிக்காரங்கிட்ட இருக்கிற செல்வாக்கு, அந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்கிற தொடர்பு அப்படின்னு வரும்போது என்னிட்ட தொடர்பு வச்சுதான் பாத்தியா, அவன் அமைதியாயிடுவான். அங்க எடுபடாது, அங்க உழைக்கிறவனுக்கு எடுபட்டுரும். அதனால அவனை போட்டுருங்க, பிரச்சனையே இல்லை. எப்ப ஒருத்தன் உழைக்கிறானோ அவனுக்கு நாம அங்கீகாரம் பண்ணலன்னா நாம இந்த கட்சியை அழிக்கிறோன்றது அர்த்தம்.
அதனால அந்த வேலையை தயவு செஞ்சு செஞ்சிருங்க. அடுத்தது பதினெட்டு மாசம் இருக்குது. இப்போ வந்து மாவட்ட செயலாளர் தெருமுனை பிரச்சாரம் போடணும். அதுக்கு ஒன்றிய செயலாளர் சொல்றார். ஒன்றிய செயலாளர் சொல்றா ஒரு கிராமத்தை சொல்றாருன்னா அந்த கிராமத்துடைய நிர்வாகிகள் கையில் எடுத்துக்கணும், கையில் எடுத்துக்கணும். இங்க இருக்கிற சார்பு அமைப்பு மாவட்ட செயலாளர், மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பிரிச்சு கொடுங்க. ஒன்றும் தப்பு இல்லை, எல்லாம் திறமையானவர்கள் நம்ம ஆளுங்க. ஒரு ஏரியாவில் ஒரு முத ஒரு தெருமுனை பிரச்சாரம் போடுறோம், ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள். அந்த அஞ்சு நாளுக்கு ஒரு கட்சி சார்பு அமைப்பு, எம்ஜிஆர் மன்றமோ பேரவையோ மாவட்ட செயலாளர் அந்த நிர்வாகி, ஏப்பா நீ போய் ஆர்கனைஸ் பண்ணு, ஆர்கனைஸ் பண்ணு போங்க. அங்க ஏற்கனவே தொடர்பு இருக்கிறவங்களை பார்த்து அனுப்புங்க. அனுப்பிச்சிட்டு தெருமுனை பிரச்சாரத்தை சொல்லிட்டு நீங்க விட்டுறக்கூடாது. நம்ம கீழே இருக்கிற தொண்டங்கிட்ட காசு கிடையாது, அவன் உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான், சொல்ற வேலையை செல்ற செய்யறதுக்கு தயாரா இருக்கிறான். நம்ம சக்திக்கு அவன் சக்திக்கு நம்ம போனா டீ வாங்கி கொடுப்பான், அவ்வளவுதான் அவன் சக்தி. ஒரு மேடையை போட்டு ஒரு மைக் செட்டை வச்சு அவனை கூப்பிட்டு நிறுத்தி பேச வைக்கிற அளவுக்கு அவனுக்கு சக்தி கிடையாது. அந்த சக்தியை நாம கொடுக்கணும், அந்த சக்தியை நாம கொடுக்கணும். அவன் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். அதனால தயவு செய்து என்னை உட்பட இங்க இருக்கிறவங்க எல்லாமே இந்த இயக்கத்துல ஒரு பெரிய மரியாதை நமக்கு வந்திருக்கு. இந்த பதினெட்டு மாசம் கஷ்டப்படுற தொண்டனுக்கும் செயல்படுத்துகிற தொண்டனுக்கும் செயல் செயலாற்றுகின்ற தொண்டனுக்கும் மனசார செலவுக்கு பணம் கொடுங்க, ஏமாத்துறாதீங்க. இல்லப்பா எங்கிட்ட இல்லை, கடன் வாங்குங்க, கடன் வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளவு மரியாதை வந்துருக்கு நமக்கு. எல்லாருமே பொருளாதாரத்தில் நாம் வளர்ந்துருக்கிறோம், யாரும் இல்லைன்னே சொல்ல முடியாது, யாரும் பொருளாதாரத்தில் வரலன்னே சொல்ல முடியாது. சொன்னா ஏமாத்துறது அர்த்தம். கடன் வாங்கி பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அந்த கடனை திருப்பி கொடுக்குற சக்தி உங்களுக்கு இருக்கு. இல்லைன்னா உங்களை கடனை வாங்க சொல்ல மாட்டேன். அதனால இந்த தெருமுனை பிரச்சாரம், அதற்கான உபகரணங்கள், அதற்கான தேவையான செலவுகள் யார் பொறுப்பேற்றுக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஒப்படைச்சு அதை செய்யுங்க. எல்லாரும் ஒரே மாவட்ட செயலாளர் மேலே விட்டுறக்கூடாது, ஒன்றிய செயலாளர் மேலே விட்டுறக்கூடாது.
எல்லா அமைப்பும் இருக்கும். ஒவ்வொரு அமைப்பும் ஏப்பா நீ ஒரு ரெண்டு மீட்டிங் நடத்து, நீ ஒரு ரெண்டு மீட்டிங் நடத்து, நீ ஒரு ரெண்டு மீட்டிங் நடத்து. அந்த பேச்சாளருக்கு வர்றவனுக்கு அவனை கூப்பிட்டு போயிட்டு ஒரு வண்டியை வச்சு அவனை கூப்பிட்டு அவனுக்கு சாப்பாடு போட்டு அவனை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அந்த செலவுகள்லாம் நீங்க பண்ணணும். மகிழ்ச்சியா போகணும். மகிழ்ச்சியா போயினாதான் நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஆட்சிக்கு வந்தா அனுபவிக்கிறது நாம தான். கீழே இருக்கிற தொண்டை அன்னைக்கும் பார்த்து வணக்கம் பண்ணிட்டு கையாட்டு போவான். பதவி சுகம் அனுபவிக்கிறது நாம தான். அதனால தயவு செய்து பர்கூர் தொகுதி நாம வந்து கோட்டை வந்து தேஞ்சி போச்சு, வளர்பிறை தேய்பிறை சொன்னாங்க இல்லையா? இது வளர்பிறை தேய்பிறை இல்லை, நம்முடைய சுணக்கத்தால் நாம் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். இங்க வாக்காளர் பெருமக்கள் நமக்கு ஓட்டு போறதுக்கு ரெடியா இருக்கிறான். நம்ம ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஏமாந்து நின்றுட்டோம். ரெண்டாவது, ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ தெரியாதவன் தான் அவன் வரான் இவன் வரான், இவன் ஜெயிச்சுட்டான் நாளைக்கு நமக்கு மரியாதை கம்மியாகணும், அவன் ஜெயிச்சா மரியாதை கம்மியாகணும், அதுல நாலு பேர் ஒதுங்குறது. இப்படிதான் நம்ம வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். அதனால பர்கூர் வாக்காளர் பெருமக்கள் நமக்கு தெய்வங்கள். சேவல்லையே தமிழ்நாட்டிலேயே ஜெயிக்க முடியாத, ஆட்சிக்கு வர முடியாத காலத்திலேயே சேவல் சின்னத்துல எப்பொழுதுமே எம்ஜிஆருடைய திருநாமத்தை சொல்லக்கூடிய ஒரு தொகுதி பர்கூர் தொகுதின்னு சொல்லி ஓட்டு போட்டு ராஜேந்திரனை ஜெயிக்க வச்ச தொகுதி. செலவு கூட ஜாஸ்தி கிடையாது. அன்னைக்கு சேவல் நிற்கும் போது ராஜேந்திரனுக்கு செலவு கூட இல்லை, ஒரு ரூபாய் காயின் ஒரு ரூபாய் காயின் ஒரு மூட்டை எடுத்து வந்துட்டாரு அவரு. ஆமா, என்ன அதுன்னா, ஆனா எங்கிட்ட இவ்வளவுதான் இருந்துச்சு, ஜெயிச்சிட்டாரு. அப்போ காசுக்கு மரியாதை இல்லை, நம்ம தலைவனுக்கு தான் மரியாதை, எம்ஜிஆருக்கு மரியாதை. எம்ஜிஆரை பார்த்து அன்னைக்கு ஓட்டு போட்டான், இன்னைக்கு எம்ஜிஆர் பார்த்து ஓட்டு போடுறான், நாளைக்கு எம்ஜிஆர் பார்த்து போடுறான், நாளைக்கு எம்ஜிஆர் பார்த்து போடுறான். யார் எவ்வளவு பெரிய தலைவர்கள் வந்தாலும், எங்களை போன்ற பொதுச் செயலாளர் போல் யார் வந்தாலும் எங்களுக்கு வழிகாட்டி, எங்களுக்கு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. அதனால அந்த புரட்சி தலைவருடைய புகழை காப்பதற்கும் புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழை காப்பதற்கும் அவர் வழியில் நின்று கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற போற்றுதலுக்குரிய edapadiyar மீண்டும் உங்களுடைய ஆசையோடு, உங்களுடைய உழைப்பின் ஆசையோடு இருபத்தி ஆறு இந்த தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவதற்கும் நீங்கள் கடுமையாக உழையுங்கள், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.